அஜய், ஏன் இப்படி பிரச்சனை பண்ற? சொல்றத கேளு. என் கழுத்துல தாலி கட்டு.
உங்க அப்பா சொல்ற மாதிரி உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்களே அப்பா அம்மாவை ஏத்துக்கிட்டு உன் கழுத்துல தாலி கட்ட சொல்றியா? அப்படி ஒரு கல்யாணமே எனக்கு வேணாம் அஞ்சலி.
அதான் உன் பிரச்சனைனா அப்பா கிட்ட நான் பேசுறேன்.
நீ பேசினா மட்டும் அவர் ஒத்துப்பாரா? உன் அப்பாவோட ஈகோக்காக என் தன்மானத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இது வரைக்கும் விட்டு கொடுத்ததெல்லாம் போதும். அவர் பிளான் பண்ணி அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி என்னை கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. ஆரம்பத்திலே கல்யாணம் இப்ப வேணாம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம்னு சொன்னேன். கேட்டாரா அவரு? இப்ப எனக்கு எதுல சந்தேகம் வருது தெரியுமா? அவரே வாலண்டியரா பிரச்சனையை கிரியேட் பண்ணிருக்காருன்னு எனக்கு தோணுது.
அஜய், உன்னால எப்படி இப்படி எல்லாம் பேச முடியுது? உன் தங்கச்சிக்கு இப்படி ஒரு சிச்சுவேஷன் நடந்திருந்தா உங்க வீட்ல என்ன செஞ்சிருப்பாங்க? அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு தான் பண்ணிருப்பாங்க. நான் சூசைட் ட்ரை பண்ண அஜய். எங்க அப்பாவை சுத்தி மீடியா பிளாக் பண்ணிட்டாங்க. நீ உன் கண்ணால பார்த்ததானே? உன் அப்பாவுக்கு மட்டும்தான் சொசைட்டில ஸ்டேட்டஸ் இருக்கா? ஏன் அப்பாவுக்கு இல்லையா?
அஞ்சலி,
அத அவரை காப்பாத்திக்கணும்னா ஒரு சில அவசர முடிவுகளை எடுத்துதான் ஆகணும். நான் அவரோட ஒரே பொண்ணு அஜய். என் கல்யாணத்தை எப்படி எல்லாம் நடத்தணும்னு நினைச்சிருப்பாரு. இன்னைக்கு இவ்வளவு சிம்பிளா இந்த கோவில்ல வச்சு நடக்குது. அதெல்லாம் அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நீ திரும்ப திரும்ப அவரு மேலேயே தப்பு சொல்லாத.
அஞ்சலி, உங்க அப்பாவை பிளேம் பண்ணணும்னு எனக்கு நோக்கம் இல்லை. அவர் சொன்னதை என்னால செய்ய முடியாது, அவ்வளவுதான். ப்ளீஸ் அஞ்சலி, என்ன கம்பல் பண்ணிட்டு இருக்காத. அதுக்காக நான் உன்னை விட்டு போறேன்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு இந்த கல்யாணம் நடக்கலன்னா கூட பரவாயில்ல, இன்னொரு நாள் கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள நான் என் ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ண பாக்குறேன்.
என்ன அஜய் சொல்ற? ஒரு கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து பாதியில நின்னு போனா அது அந்த ஃபேமிலிக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? நீ சாதாரணமா சொல்லிட்டு இருக்க. ஏன் பக்கம் இருந்து யோசிக்கவே மாட்டியா அஜய்? இந்த சுச்சுவேஷனை உன் ஃபேமிலியும் ஃபேஸ் பண்ணாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? நீ அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சுதான் உன் தம்பி கண்ணனை பல்லவிக்கு கட்டி வச்சாங்க. கல்யாணத்தை நிறுத்துறதுன்னா உனக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா அஜய்?
என்ன வேற என்ன பண்ண சொல்ற?
முதல்ல உன் வீட்டுக்கு கால் பண்ணு. யாராவது வராங்களான்னு கேளு. கால் பண்ண அஜய்.